இந்தியாவின் சக்தி வாய்ந்த ஒரே பெண் பிரதமரான இந்திரா காந்தி அவர்களை நாம் இரும்பு பெண்மணி என்று தான் சொல்கிறோம். 100க்கும் மேற்பட்ட நாடுகளை கொண்ட கூட்டு சேரா அமைப்பின் தலைவராகவும் பதவி வகித்த பெண்ணும் இவரே. அவர் இறப்பதற்கு சில வருடங்களுக்கு முன்பு அவருக்கு நாம் இன்னும் எத்தனை ஆண்டுகள் வாழப்போகிறோம் என்ற சந்தேகம். இந்திரா அவர்களுக்கு முதன்மை செயலாளராக இருந்த ஹக்சர், இவர் இந்திரா காந்தி அவர்களின் நண்பரும் கூட, அவருக்கு ஒரு கடிதம் எழுதினாராம். எனக்கு மூட நம்பிக்கை இல்லை, ஆனாலும் எனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் என்ற பயம் வந்து வந்து போகிறது. என் மகன்களை பற்றி தான் கவலைப்படுகிறேன். அவர்களுக்கு என்று கொடுக்க என்னிடம் ஏதும் இல்லை. சில பங்குகள் மட்டுமே இருக்கிறது. அதையும் நான் சமமாக தரவே விருப்பப்படுகிறேன். ராஜீவ்க்கு வேலை இருக்கிறது. சஞ்சய்க்குத்தான் வேலையில்லை. அவன் கஷ்டப்பட போகிறானா என்றும் தெரியவில்லை. அவனை நினைத்தால் என் இதயம் வலிக்கிறது. நான் அவனது வயதில் இப்படித்தான் முரட்டுத்தனமாக இருந்தேன். அவனிடம் அதை நான் பார்க்கிறேன் என்றும், ஒரு பிரச்சனை என்றால் எப்படி சமாளிப்பான் என்று தனது நண்பர் ஹக்சருக்கு எழுதிய கடிதத்தில் தனது இளைய மகன் சஞ்சீவ் குறித்து மனமுருகி எழுதிய கடிதத்தில் தனது தாய்ப்பாசத்தை பதித்திருக்கிறார் இந்திரா காந்தி அவர்கள் தனது இளைய மகன் சஞ்சீவ் அவர்கள் குறித்து. இரும்பு மனுஷிக்குள்ளும் ஊற்றெடுத்து ஓடிய தாய்ப்பாசம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.